பொது காலம் பதினேழாம் வாரம் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை நற்செய்தி வாசகம் புனித எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதிமூன்று இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி மூன்று முடிய அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரி கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும் வலை நிறைந்ததும் அதை இழுத்துக்கொண்டு போய் கரையில் உட்கார்ந்து நல்லபட்சை கூடைகளில் சேர்த்து வைப்பர் கெட்டபட்சையோ வெளியே எறிவர் இவ்வாறில் உலக முடிவிலும் நிகழும் வாணந்துதல் செஞ்சு நேர்மையான இருந்து தீயொரை வெறிப்பர் பின் அவர்களை தீச்சுளையில் தள்ளுவர் அங்கே அழுகையும் அங்குலாய்ப்பும் இருக்கும் இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தன் கருவலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளரை போல் இருக்கின்றனர் என்று அவர்களிடம் கூறினார் இமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அவ்விடத்தை விட்டு சென்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்